அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 13/7/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:59 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, பிரச்சனை, கடன் தொல்லை, இது மாதிரி நிறைய கஷ்டங்களை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? இதிலெல்லாம் இருந்து நாம் விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எண்ணத்திலும் செயலிலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் சூழ்நிலையே காணப்படுகிறது. இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மனம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். விருப்பங்களை நிறைவேற்றும் பலன் தரக்கூடிய சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு சாதகமான நாள் அல்ல. நீங்கள் பலன்களை தாராளமாக இன்று பெற முடியும். இன்று அதிகமாக எதையும் எதிர்பார்க்க இயலாது. பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணிகளை திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை போக்கு மூலமாக துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். இருவரும் வெளிப்படையாக பேசிக்கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளமாக மகிழ்ச்சிகரமாக இருக்க வாய்ப்பில்லை. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக இன்று செலவு செய்ய நேரிடலாம். நீங்கள் இன்று அதனால் கவலை கொள்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள ஆன்மீக ஈடுபாடு சிறப்பானது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக சிறப்பாக செயலாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்குள் கருத்து வேறுபாடு காணப்படும். உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. கண்களில் சிறு சிறு பிரச்சனை என இன்று ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் காண்பதற்கான வாய்ப்புள்ளது. உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். குறைந்த முயற்சியில் இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நிகழக்கூடிய சந்திப்புகளில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் பணிக்கு பாராட்டு பெறக்கூடிய வகையில் அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே இன்று நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக காணப்படும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் அதிகரிக்கும் காரணத்தால் இன்று ஆரோக்கியத்தில் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. உங்களிடம் தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படும். உங்களுக்கு உற்சாகமான போக்கு தேவைப்படுகிறது. சிறிய பயணம் மற்றும் மாறுதல் உங்களுக்கு சாத்தியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படலாம். இன்று திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக துணையுடனான உறவில் மோதல் காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்லுறவை இன்று புதுப்பிக்க வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே தகுந்த மருத்துவரை பார்ப்பது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அமைய புரிந்துணர்வோடும் விவேகத்துடனும் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. கவனமற்ற வார்த்தைகள் பேசாத வகையில் வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது சாத்தியமில்லை. நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். சமயோஜித புத்தியை பயன்படுத்தி பணிகளை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும்போது எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக தன்னம்பிக்கையை உருவாக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படும். பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியில் இன்று தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை சிறப்பாக முடிக்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு போதுமானதாக இருக்காது. பண இழப்பை தடுக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சவாலான பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்ற முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இன்று அணுகுமுறை காரணமாக துணையிடத்தில் நம்பிக்கை பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு ஏற்படலாம். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை கவனமாக ஆற்ற சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண பற்றாக்குறை காரணமாக பண தேவைகளை பூர்த்தி செய்ய கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக சில ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். தூக்கமின்மை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலுடனும் தேவையற்ற மனக்குழப்பத்துடனும் காணப்படுவீர்கள். நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக நன்மை பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு பெற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக கசப்பான உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் தேவை. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய துரதிர்ஷ்டம் காரணமாக மதிப்புமிக்க வாய்ப்புகளை பயன்படுத்த இயலாது. எனவே இன்று வாய்ப்புகள் கிடைத்தால் நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை முறையாக திட்டமிடுவதன் மூலமாக கவனமாக பணியாற்றுவதன் மூலமாக பிழையின்றி பணியாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நட்பான அணுகுமுறை கொள்வதன் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. சளி மற்றும் இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகள் பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியின் செயல்திறன் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். இன்று சிறப்பாக சேமிப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.